MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேராசிரியர் பெர்னார்டு சாமி இணைந்திருக்கிறார். வாருங்களோட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
போர் கொஞ்சம் எல்லை மீறி போயிருக்கு போல. நேற்று இரவுலாம் தூக்கமே இல்லாத இரவாக தான் இரு நாடுகளுக்கும் இருந்திருக்கும். கடுமையான தாக்குதல் நடத்தி வராங்க. அங்கிருந்து ஏவுகணைகள்லாம் பறந்து வருது, அதை இங்கிருந்து அழிக்கிறாங்க, இங்கிருந்து ஏவுகணைகள் பறந்து போகுது. எப்படி பாக்குறீங்க நிலவரம்?
அதான் இந்த போர் இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. இதை வந்து ஒரு மாதிரி லிமிட்டடாக, அதை வந்து ரொம்ப பெருசாக அது பரவாமல் இருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை இந்தியா வந்து எடுத்துக்கொண்டு வருகின்றது. இந்தியாவினுடைய ஸ்டாண்ட் அப்படின்றது வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் கடந்த பல ஆண்டுகளை நாம் பார்க்கும் பொழுது தொடர்ந்து இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம் என்பது இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் கடைசியாக 22ஆம் தேதி அன்றைக்கு 26 பேர் கொல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த ஒரு எல்லை தாண்டிய பயங்கரவாதம் என்பது ஏதோ ஒரு காலகட்டத்தில் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு தான் இந்தியா இன்னைக்கு எடுத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பவர்கள், இதற்காக துணை போகிறவர்கள், இதை செய்கிறவர்கள், இவர்களை மட்டும் அடையாளம் கண்டு அவர்கள் எங்கு இருக்கிறார்களோ அவர்கள் இந்த மாதிரியான வேலையை அவர்கள் தொடர்ந்து செய்யாமல் இருப்பதற்காக வேண்டிய நடவடிக்கையை தான் முதல் கட்டமாக இந்தியா 2 நாட்களுக்கு முன்னாடி இரவு இந்த தாக்குதல் 1:05லேருந்து 1:30 வரைக்கும் அது நடந்தது. அதன் அடிப்படையில் தான் பாகிஸ்தானிடமிருந்து கட்டாயமாக இதற்கு வந்து ரெட்டாலியேஷன், அதற்கு வந்து நிச்சயமாக அவர்கள் பதிலடி கொடுப்பார்கள் என்பது நன்றாக தெரிந்தது தான். அதன் அடிப்படையில் நேற்றிலிருந்தே இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. அதை தான் பாகிஸ்தானும் ஏவுகணைகள் மூலமாக இந்தியாவினுடைய பல இடங்களை, ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் இந்த போன்ற எங்கெல்லாம் வந்து அதனுடைய எல்லைகள் இருக்கின்றதோ, பாகிஸ்தானுடைய எல்லைகள் இருக்கின்றதோ, அந்த எல்லைகள் இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸ், நம்மளுக்கு இராணுவ தளங்கள் எங்கெங்கே இருக்கின்றதோ அங்கெல்லாம் குறிவைத்திருக்கிறார்கள். ஆனால் அதில் எதுவுமே வந்து அவங்களால வந்து இது பண்ண முடியல, சரியாக வந்து தாக்க முடியவில்லை. இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலவரம். ஆனால் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய நம்முடைய லைன் ஆஃப் கண்ட்ரோலில் வந்து போர் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அங்கு வந்து இரு பக்கமும் அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஃபயர் என்று சொல்கிறார்களே, அங்கு வந்து இரண்டு பக்கமும் வந்து சண்டை மூண்டு சண்டை நடந்து கொண்டிருக்கின்றது, துப்பாக்கி சூடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஒரு பதட்டம் இப்போது மிக அதிகமாக தான் அந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆகவே தொடர்ந்து தான் நாம் பார்க்க வேண்டும், எந்த விதத்தில் இந்த போர் வந்து எவ்வளவு தூரத்திற்கு எத்தனை நாட்கள் இது இது தொடரும் என்றும், இரண்டு நாடுகளும் இதை எப்படி எடுத்துகிட்டு போவார்கள் என்றும் பார்க்க வேண்டும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கம்பி மேலே நடக்கிற மாதிரி ரெஸ்ட்ரெயின்ட், ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக, அதே சமயத்தில் வந்து இது மிகவும் அதிக விதமாக, ஏன்னா நம்ம வந்து இதை வந்து ஒரு பெரிய இதாக கருதவில்லை, இதை வந்து ஒரு போராக நாம் இது பண்ணவில்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து பயங்கரவாதத்தை ஒடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்தியாவினுடைய ஒரு நிலைப்பாடு. ஆகவே அந்த ஒரு குறுகிய ஒரு இதில் தான் நம்ம பார்க்குறோம். அதனால் இது வந்து ஒரு பெரிய ஒரு போராக இது வந்து வெடித்துவிடக்கூடாது என்பதில் இந்தியாவும் மிக கவனமாக இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன.
இது அபிஷியலா போர் ஆரம்பிச்சிருச்சுன்னு புரிஞ்சுக்கலாமா?
இப்படி நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து இதற்கு முன்னாடி இந்தியாவினுடைய ஹை கமிஷனராக பாகிஸ்தானுக்கு அவர் தான் கடைசி ஹை கமிஷனராக இருந்தார், அஜய் பிசாரியா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் இதை பற்றிய புத்தகங்களையும் எழுதியிருக்கின்றார். அவர் தான் இப்போது கொடுத்த இன்டர்வியூலெலாம் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து இது வந்து கொஞ்சம் அதிகப்படியான தாக்குதல்கள் இரண்டு பேருக்கும் நடுவே நிகழ்ந்தால் அது வந்து ஒரு லிமிட்டெட் கன்வென்ஷனல் வார் அப்படின்வாங்க. அப்படின்னா வந்து லிமிட்டெட் ஆனால் கன்வென்ஷனல். எப்படி வந்து போர் சாதாரணமாக நடக்குமா அதுதான் எல்லையில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் ரெண்டு பக்கமும் நின்று கொண்டு இரண்டு பக்கமும் அவர்கள் வந்து தாக்கிக் கொள்வது, ஆயுதங்களை பயன்படுத்துவது என்பது தான் அந்த கன்வென்ஷனல் வார் அப்படின்றது. அதனால் வந்து அது வந்து ஒரு லிமிட்டெட் கன்வென்ஷனல் வாராக இது வந்து மாறிடும். அதனால் வந்து ரெண்டு நாடுமே வந்து டிப்ளமசிக்கு திரும்பிடணும், ரெண்டு பேருமே வந்து ராஜ்ய உறவுகளுக்கு திரும்பிட வேண்டும் என்பது தான் இப்பொழுது எடுத்திருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கின்றது.
பாகிஸ்தானுடைய அந்த பலம் கணிக்கப்பட்டது மாதிரி தான் இருக்கா, இல்ல இன்னும் கொஞ்சம் வீரியமா இறங்குறாங்களா?
பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டினுடைய ஒரு பிரச்சனையே வந்து அது சுதந்திரம் வாங்கினதுலேருந்தே அங்கே வந்து இராணுவம் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் அங்கே ப்ளே பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த நாடு வந்து ஜனநாயகம் அந்த நாட்டில் தழைக்காமலேயே போய்விட்டது. எப்பொழுதெல்லாம் ஜனநாயக அரசுகள் வருகின்றனவோ அப்பொழுதெல்லாம் ஜனநாயக அரசுக்கு வந்து இராணுவம் வந்து ஒரு முட்டுக்கட்டை போட்டுக்கொண்டே இருக்கும். அவருடைய செயல்பாடுகளை வந்து வீரியமாக அவர்கள் செய்ய முடியாமல் தடுத்து கொண்டே இருக்கும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து இம்ரான் கான். இப்போ இம்ரான் கான் ஜெயிலில் இருக்கிறாரு. இம்ரான் கான் ஜெயிலில் போனதில் வந்து பாகிஸ்தானில் வந்து இப்போது இராணுவ ஆட்சிக்கு வந்து எதிரான செயல்பாடுகள், இராணுவ ஆட்சிக்கு சாதாரண மக்களுடைய எதிர்ப்பு என்பது இப்போது அதிகமாகிவிட்டது. அந்த விதத்தில் வந்து முதல் தடவையாக பாகிஸ்தானில் வந்து என்ன பார்க்குறாங்கன்னா எல்லாருமே ஒரு மாதிரி இராணுவத்துக்கு ஒரு எதிர்ப்பு. ஏன்னா இம்ரான்கான் ஜெயிலில் இருக்கிறார். அவரை வந்து கோர்ட்டில் நிறுத்தி ஜெயிலுக்கு கொண்டு போனதெல்லாம் இராணுவம் தான் அப்படின்ற வந்து மக்கள் வந்து ஒரு அதிருப்தியில் இருக்கின்றார்கள். அவர் ஒரு நல்ல தலைவராக அவர்கள் வந்து ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அந்த தலைவர் இப்பொழுது சிறையில் இருக்கின்ற காரணத்தினால் அவங்க வந்து இதை அதனால் வந்து பாகிஸ்தானுடைய பதிலிருப்பு என்பது வந்து கட்டாயமாக மிக மிக குறைந்த அளவில் தான் இப்போது இருக்கின்றது. ஏன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்றைக்கி வந்து மிக அதிகமான பிரச்சனைகளாக இருக்கின்றன. இன்றைக்கி கூட 9ஆம் தேதி அன்றைக்கி IMF meeting நடக்க போது அதில் வந்து பாகிஸ்தான் 1.3 பில்லியன் டாலர்ஸ் வந்து IMF இந்த லோன் கேட்டுக்கிறாங்க. அந்த IMFனுடைய சேராக வந்து இந்தியா இருக்கின்றது. அதனால் வந்து இந்தியா வந்து இன்றைக்கி அந்த மீட்டிங்கில் சொல்லப்போகுது, பாகிஸ்தானுக்கு வந்து இந்த லோன் கொடுக்கணுமா, அது கொடுக்கறனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றதெல்லாம் பற்றி. அதனால் இன்றைக்கி வந்து எல்லாருமே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், இந்த 1.3 பில்லியன் பெயில் அவுட் அப்படின்வாங்க. நாங்கள் வந்து வாங்கின நாட்டினுடைய பொருளாதாரத்தை நாங்கள் சீர் செய்ய வேண்டும் என்றால் எங்களுக்கு இந்த கடன் தேவை என்று IMFல சொல்கிறாங்க. இந்தியா வந்து IMFல இவங்களுக்கு இந்த லோன் கொடுக்கறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள், இதை வந்து அவர்கள் எப்படி தவறாக பயன்படுத்துவார்கள் என்பதை போன்ற ஒரு இதை வந்து இந்தியா சொல்வதற்கான வாய்ப்புகள் இப்போது நிறைய இருக்கின்றன.
போர் எத்தனை நாள் தொடரும்னு நினைக்கிறீங்க சார்? ரொம்ப கடுமையா இருக்கு.
இது வந்து நம்ம பார்த்த மாதிரி இது வந்து 2016 ஊரியாக இருக்கட்டும், அல்லது 2019 இதாக இருக்கட்டும், புல்வாமாவாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ஒரு லிமிட்டெட், அதாவது வந்து அவருடைய தாக்குதல் நம்முடைய பதிலடி அப்படி முடிஞ்சிடும். ஆனால் இந்த தடவை அவருடைய தாக்குதல் நம்முடைய பதிலடி வந்து இந்த தடவை இந்தியா வந்து பதிலடி வந்து எப்படி கொடுத்துருக்கேன்னா, போன தடவையெல்லாம் வந்து அந்த இதுக்குள்ளேயே தான் இருக்கும். அது வந்து அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அதுக்குள்ளே இருக்கிற பகுதிகள் தான், பாலாகோட்லாம் அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த தடவை வந்து இந்த சோர்ஸ், அதனுடைய ஆதாரம், அது எங்கிருந்து இந்த பயங்கரவாதம் வருகின்றதோ அந்த இடத்திற்கே போய் அதை ரூட், அதனுடைய வேரோடு அதை வந்து எடுத்து விட வேண்டும் என்பதுதான் இப்போது ஒரு இலக்காக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு 100 கிலோமீட்டருக்கும் அந்தாண்ட போய் நம்முடைய படைகள் அங்கே போய் அந்த தாக்குதலை நடத்திருக்கின்ற காரணத்தினால் இது வந்து கொஞ்சம் பெரிய அளவில் இது வந்து பரவலாக ஆக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பதிலிருப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் எப்படி இருக்கிறது என்பதை பற்றியும், இதற்கு மற்ற நாடுகள் வந்து யாரும் வந்து இந்தியாவிற்கும் அவங்களுக்கும் சேர்த்து வச்சு ஒரு தேர்ட் கண்ட்ரி மீடியேட்டர் என்று சொல்கிறார்களே, ஒரு மூன்றாவது நாடாக இரு நாடுகளையும் உட்கார வைத்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு கூட்டு வருவது என்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அமெரிக்கா இதை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றது. ஆனால் இதற்கு எந்த ஒரு பதிலும் இதுவரைக்கும் இந்தியா கொடுக்கவில்லை. ஈரான் சொல்லியிருக்கின்றது, நாங்கள் உங்களுடைய 2 பேருக்கும் நடுவே நாங்கள் ஒரு மீடியேட்டராக வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து ஆனால் உலக நாடுகள் எல்லாருமே வந்து 2 பேரும் வந்து இன்னும் ஒரு ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அணு ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய நாடுகள். ஆகவே நீங்கள் ரெண்டு பேருமே இன்னும் வந்து ரெஸ்ட்ரெயின்ட், இன்னும் நீங்கள் ஒரு பொறுமையோடு நீங்கள் ரெண்டு பேரும் இதை அணுக வேண்டும் என்று எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே கட்டாயமாக இரண்டு நாடுகளுமே வந்து அவங்களுடைய டிப்ளமசி, அவங்களுடைய ரெஸ்ட்ரெயின்ட் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஒரு முடிவு எடுப்பார்கள் என்பதுதான் நம்புகிறேன்.
ஊடகங்கள் நிறைய விஷயங்களை வெளிக்காட்ட மாட்டேங்குது, மறைக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையை திரிச்சு போடுற அப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா இந்த நாட்கள்?
தெரியல என்ன இது வந்து யார் எப்படி கவர் பண்ணுறாங்க, இல்லை என்ன தப்பு அப்படின்றது தெரிஞ்சாதான் நம்ம சொல்ல முடியும். அது அப்படி இல்லாட்டி நம்மளால் சொல்ல முடியும்.
இல்ல அந்த நம்பர்ஸ் இப்போ நேற்று கூட பாகிஸ்தானுடைய தளபதி அவரை ரிலீவ் பண்ணிட்டாங்க அவரை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை கூட பொய்ன்றாங்க, அது வந்து பாகிஸ்தானுடைய யுக்தி அப்படின்ற மாதிரி. பாகிஸ்தானுடைய சில நடவடிக்கைகளெல்லாம் அப்படி பாக்குறீங்க?
பாகிஸ்தான் வந்து இன்றைக்கி ரொம்ப ஒரு மோசமான நிலையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய அந்த ஒரு சோஷியல் கொஹேஷன் அப்படின்வாங்கல்ல, சமூக கட்டமைப்பு, அது எல்லாத்தையுமே பொறுத்த வரைக்குமே அந்த நாடு வந்து ஒரு டிக்ளைன் ஒரு இதில் தான் இருக்காங்க. அவங்களுடைய பெரிய சப்போர்ட் வர்றது அவங்களுக்கு வந்து சைனாட்டேருந்து தான் வந்துட்டுருக்குது. அதனால் சைனாட்டேருந்து வரக்கூடிய அந்த ஒரு ஆதரவை வைத்து கொண்டு தான் அவர்கள் வந்து இன்றைக்கு பொருளாதாரமாக இருந்தாலும் இராணுவமாக இருந்தாலும் அவர்கள் வந்து இன்றைக்கி செல்லக்கூடிய அல்லது இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இல்லாவிடில் அந்த ஒரு நாடு வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார சரிவை, பொருளாதார பிரச்சனையை இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கின்றது.
இந்தியாவுக்கும் அதனால பெரிய ஒரு பாதிப்பு இருக்குங்களா இந்த போர்னால?
இந்தியாவுக்கு பாதிப்பு என்றால் சாதாரணமாக ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது வந்து அமைதியில் தான் நடைபெறும். ஆனால் அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் வந்து இன்னொரு ஒரு அண்டை நாடு செயல்படும் பொழுது அதை வந்து தட்டி கேட்பது, அந்த நாட்டை வந்து பல தடவை அமைதியாக சொல்லி நீங்கள் நடவடிக்கை எடுங்கள், எங்களுக்கு ஆதாரம் இருக்கின்றது என்றெல்லாம் பல தடவை ஆதாரங்கள் கொடுத்து நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி அவர்கள் நடவடிக்கை எடுக்காத பொழுது, இதை வந்து அவர்கள் வேறு இருக்காத பொழுது வேறு கட்டாயம்தான், நம்முடைய கைகளும் கட்டப்பட்டிருக்கின்றன. கட்டாயமாக தான் இது வந்து ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் தான் இந்த ஒரு இது வந்து இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கு.
புதிய போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். 14ஆம் லியோ என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தார், அமெரிக்காவிலிருந்து ஒரு போப்பாண்டவர் வர வேண்டும் என்று. அமெரிக்காவிலிருந்து ஒரு போப்பாண்டவர் வந்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இது நேற்று நடந்த அந்த ஒரு தேர்வானது வந்து ஒரு நல்ல முறையில் நடந்த ஒரு தேர்வு. ஏன்னால் இது வந்து 133 கர்தினால்மார்கள் வந்து ஒரு 2 நாட்களாக ஒரு 4 அமர்வுகள் நடந்தன. இந்த 4 அமர்வுகளின் முடிவில் தான் அவர் வந்து, ஏன்னா 2/3 மெஜாரிட்டி வாங்கணும். அப்போ 133ல் 2/3 அப்படின்றப்ப கிட்டத்தட்ட 98 பேர் அவரை ஆதரிக்கணும். அதனால் நேற்று சாயங்காலம் அவங்க சாயங்காலம் 4 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் இத்தாலியில் ஐரோப்பிய நாட்டு அந்த டைமில் உட்கார்ந்த போது தான் இந்த ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இவரை எலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
இவர் வந்து இதற்கு முன்னாடி இருந்த திருத்தந்தை பிரான்சிஸினுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை தொடர்ந்து கடைபிடிப்பவராக இருப்பார் என்பதுதான் எல்லாராலும் சொல்லப்படுகின்றது. ஏனால் முதல் முறையாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒரு சபையை சேர்ந்தவர், இயேசு சபையை சேர்ந்தவர் அவர். அதே போல் இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த புதிய ஆயர் லியோ 14த்தும் வந்து 14ஆம் சிங்கராயர் என்று தமிழில் அழைக்கப்படுகின்ற இவர் அகஸ்தீனிய ஒரு சபையை சேர்ந்தவர். ஆகவே இவர்கள் எல்லாருமே வந்து கட்டாயமாக ஏழ்மைக்கு, இவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முன்னுரிமை வழங்கக்கூடிய ஒரு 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 சபையிலிருந்து வருகின்றார். ஆகவே கட்டாயமாக இவர் அமெரிக்காலேருந்து வந்தால் கூட இவர் வந்து ஒரு அமெரிக்காவில் பிறந்தார் சிகாகோவில். ஆனால் அவருடைய வேலைகள் எல்லாமே வந்து பெரு நாட்டில் தான் நடந்தது. அதனால் பெருநாட்டினுடைய குடிமகனாகவும் அவர் இருக்கின்றார். அதனால் பெருநாட்டில் அவர் வந்து 2 சிட்டிசன்ஷிப் வச்சுருக்கார். அதனால் வந்து பெருநாட்டினுடைய சிட்டிசன்ஷிப்பும் அவர் வச்சுருக்கறனால, பெரும்பாலும் அவர் பெருநாட்டில் இருந்ததுனால பெருநாட்டை பற்றிய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அவருக்கு நிறையா. அதுவும் பெருநாடுகள், பெருலாம் வந்து லத்தீன் அமெரிக்க நாடுகளில் ஏழ்மையான நாடு. அப்படி இருக்கிறப்ப அங்கே இருக்கக்கூடிய ஏழ்மையான மக்களோடு தான் அவர் நிறையா வேலை செய்தார். அதன் அடிப்படையில் தான் வந்து பிரான்சிஸுக்கு அவர் ஒரு நல்ல நண்பராகி அதை வந்து அவர் ஒரு பிஷப்பாக 2023 ஆறாரு. அதுக்கப்புறம் வந்து கர்தினால் ஆகின்றார். அதுக்கப்புறம் வந்து இப்போது அவர் வைத்திருக்கக்கூடிய ஒரு எந்த நிலையில் இப்போ இருக்கிறார்னா, இப்போ வந்து வேட்டிக்கன்லேயே வந்து ஆயர்களை நியமிக்கக்கூடிய அந்த துறைக்கு தலைவராக இருக்கின்றார். ஆகவே மிக மிக அனுபவத்துடன் வருகின்ற இவர் கட்டாயமாக இவர் வந்து ஒரு நல்ல திருத்தந்தையாக கட்டாயமாக பிரான்சிஸ் அவர்கள் அழுத்தம் கொடுத்த அந்த அகதி மக்கள், அந்த மைக்ரன்ஸ், அந்த கிளைமேட் சேஞ்ச், அந்த என்வாயர்மெண்டல் ரெஃப்யூஜிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மக்கள், இவங்களுக்கு வந்து கட்டாயமாக வந்து ஒரு முன்னுரிமையை எடுத்து, முன்னுரிமை அளித்து இந்த திரு அவையை நடத்தி கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கின்றன.
பிரான்சிஸ் அவர்கள் கொஞ்சம் மாடர்னேட்டடா கொண்டு போனதா சொன்னாங்க. திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை அந்த பாரம்பரிய அடிப்படையில வர்றதை பார்த்துருக்கோம். இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நவீனத்துவத்தை, புதுமையான இதெல்லாம் கொண்டு வராரு அப்படின்ற மாதிரி அவர் மேல விமர்சனமும் இருந்தது. இவர் அதை அப்படியே கொண்டு போவாருன்னு நினைக்கிறீங்களா?
கொண்டு போவார். ஏன்னா வந்து பிரான்சிஸ் அவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு திருச்சபை வந்து ஒரு பின்னோக்கிய பார்வை அல்லது வந்து ஒரு கன்சர்வேட்டிவ்ன்றாங்கல்ல, அந்த ஒரு மாடர்னிட்டி இல்லாமல் ஒரு வந்து ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்காமல் இருக்கக்கூடிய ஒரு இடத்திலிருந்து இவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்க வைத்தார்.
அதில் திருச்சபையினுடைய நிலைப்பாடு என்ன என்று சொல்ல வைத்தார். அதனால் வந்து பழமைவாதத்திலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை பார்த்து அந்த பிரச்சனைகளின் அடிப்படையில் திரு அவை என்ன பதிலிருப்பு கொடுக்க வேண்டும் என்பதை தான் பிரான்சிஸ் அவர்கள் செய்தார்கள். அதில் சில பேர் வந்து சில பதிலிருப்புகளை ஏற்றுக்கொண்டார்கள், சில பேர் வந்து பதிலிருப்புகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆக அதில் வேணால் வந்து சில முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே அவர் பார்த்தார். பார்த்து அதற்கு திருச்சபையினுடைய பதிலிருப்பு எவ்வாறு இருக்க வேண்டும். சிறப்பாக அவருடைய ஒரு நிலைப்பாடு என்னன்னா, திரு அவை வந்து இன்னைக்கு ஏழைகளிடமும் பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பாக தான் இருக்க வேண்டும், சார்பாக தான் பேச வேண்டும், அவர்களோடு தான் பயணிக்க வேண்டும், அவர்களோடு பயணிப்பது தான் நம்முடைய திருச்சபையினுடைய முக்கியமான பணி என்பதை வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக கூறினார். அதனால் வந்து நிறைய நாடுகள் அவரை, சில நாடுகள் அவரை எதிர்த்தன, சில ஆயர்கள் அவரை எதிர்த்தார்கள். ஆனால் அவர் அதை பற்றி கவலையே படவில்லை. அவருடைய இது வந்து அவருடைய வாழ்க்கையும் ஒரு எளிமையான வாழ்க்கை. அவர் சொன்னதெல்லாம் வந்து கடவுள் இரக்கம் மிகுந்தவர், நம்மளும் இரக்கத்தோடு இருப்போம். நம்ம வந்து எதையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம். நம்ம வந்து நம்முடைய மதத்தில், கிறிஸ்துவ மதத்தில் நம்புவது let God judge. கடவுள் வந்து முடிவு பண்ணட்டும், கடவுள் வந்து நம்மளை தீர்ப்பிடட்டும். நம்ம மனிதன் வந்து தீர்ப்பிடுவதற்கு நம்ம யார்? நம்மளுக்கே நிறைய பிரச்சனைகள் இருக்கப்ப நம்மளை நம்ம தீர்ப்பிட முடியாது. அப்போ நம்ம ஏன் மற்றவங்களை தீர்ப்பிடணும்? அதனால் வந்து எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், இன்க்ளூஷன். அதனால் வந்து யாரையும் விட்டு விடாதீர்கள், லீவிங் நோ ஒன் பிஹைண்ட், யாரையும் விட்டுறாதீங்க. இந்த திரு அவை வந்து எல்லாரையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு திருவையாக இருக்கட்டும். அவங்க டைவர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, மனவிலக்கு வாங்கியிருக்கிறாங்க, அவங்க வந்து LGBTQவாக இருக்கிறாங்க, அவங்க என்னவா இருந்தாலும் பரவாயில்ல. அவர்களுக்கு வந்து நம்ம திரு அவை வந்து அவர்களை வந்து திரு அவையில் இருக்கக்கூடிய சில உரிமைகளை, சலுகைகளை கொடுக்கணுமா, அதை நம்ம உட்காந்து பேசலாம். ஆனால் அவர்களை அரவணைக்கணும் என்பதில் வந்து மாறுபட்ட கருத்து இல்லை என்பதை சொல்ல.
வழக்கமா எந்த தேர்தலாக இருந்தாலும் அதற்கு ஹிடன் பாலிடிக்ஸ், பின்னாடி ஒரு அரசியல் நடக்கும் அப்படின்னா, இப்ப அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவில இருந்தா ஒருத்தர் வரணும்னு சொன்னது, அதே மாதிரி அமெரிக்காவில இருந்தே தேர்ந்தெடுக்கப்படுறது, ஐரோப்பாவுக்கு வெளியில தொடர்ச்சியாக இரண்டாவது நபர் தேர்ந்தெடுக்கப்படுவது, ஹிடன் பாலிடிக்ஸ் எதுவும் இருக்க வாய்ப்பு இருக்காதுல?
அப்படி இருக்கிற மாதிரி இதில் தெரில. ஏன்னா வந்து அப்படி பார்த்தா வந்து நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவர்களே நல்லவர்கள்லாம் இருந்தாங்க, அவங்க கூட வந்திருக்கலாம். ஆனால் அப்படி அவர்கள் எடுத்திருந்தார்கள் இருந்தால் அது வந்து கொஞ்சம் பழமைவாதத்திற்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு ப்ரொக்ரெசிவ் இதுலேருந்து வந்து ஒரு பழமைவாதத்துக்கு கன்சர்வேட்டிவ்க்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் அது நிகழவில்லை. ஆனால் அதற்கு பதிலாக இப்போ வந்து இவர் அமெரிக்காலேருந்து வந்திருக்கிறார் என்று சொன்னார் கூட, அப்போ ரெண்டாவது அமெரிக்கராக தான் இவர் கருதப்படுகின்றார். ஏன்னா முதல் அமெரிக்கர்னா இப்போ பிரான்சிஸ் தான். ஏன்னா அவர் வந்து அர்ஜென்டினாலேருந்து தானே வர்றார். அதனால் எப்போதுமே வந்து கனடா அமெரிக்காவை நார்த் அமெரிக்கா என்றும், இந்த இதுலேருந்து மெக்சிகோலேருந்து வந்து பனாமா வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு 6-7 நாடுகளை வந்து சென்ட்ரல் அமெரிக்கா அப்படின்னும், அதுக்கப்புறம் சவுத் அமெரிக்கா என்றும் தான் நான் பிரிப்போம்.
ம் ம் ம்.
அது எல்லாத்தையுமே சேர்த்து என்ன சொல்கிறதுன்னா அமெரிக்காஸ் அப்படின்னு தான் சொல்கிறது. அதனால் போன திருத்தந்தையும் சரி, இந்த திருத்தந்தையும் சரி, அவர்கள் வந்த பகுதி அமெரிக்கா தான். அதனால் வந்து இவர் தான் அமெரிக்கர் அப்படின்னா அப்போ அவரும் அமெரிக்கர் தான். ஆனால் இவர்கள் அந்த அமெரிக்க பகுதியிலேருந்து வந்தார்கள். இவர் வந்து அமெரிக்கா சிகாகோவில் பிறந்தால் கூட இவர்
பெரு நாட்டு
வந்து பணி செய்தது எல்லாமே பெரு நாட்டில். அந்த அகஸ்தீனிய சபையினுடைய தலைவராக இருந்தபோது அவர் எல்லா நாடுகளுக்கும் பயணித்திருக்கிறார். இந்தியாவுக்கும் வந்திருக்கிறார், தமிழகத்துக்கும் வந்திருக்கிறார், கோயம்புத்தூர் பொள்ளாச்சிக்கு போயிருக்காரு. இன்றைக்கி அங்கெல்லாம் வந்து அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளுடைய ஃபோட்டோக்கெல்லாம் இன்றைக்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து தமிழகத்துக்கெல்லாம் வந்திருக்கிறார் அவர். அதனால் தமிழகம், இந்தியாவினுடைய பல பகுதிகளை அவர் பார்த்தவர்.
நிறைய சுவாரஸ்யமான அனுபவங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.